திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, வாக்கிய முறைப்படி சனி பகவான் மார்ச் மாசம் பெயர்ச்சியாக போறார். அதனுடைய முழு பதிவுகள் நம்மளுடைய ஸ்டைல தான் நம்ம பார்க்க போறோம். திருக்கணிதம் வாக்கியம் வாக்கால, சித்தர்களுடைய வாக்கால அமைக்கப்பட்டதே வாக்கியம். அதற்கு பிறகு திருத்தி அமைக்கப்பட்டதே சயின்டிபிக்கலா வரக்கூடிய கணிதம் தான் திருக்கணிதம். திருக்கணித முறைப்படி நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு சிலருக்கு நடக்கல அப்படிங்கும் பொழுது அது வாக்கிய முறைப்படி சனி பயிற்சி மாறும் பொழுது நிச்சயமாக அது உங்களுக்கு நல்லதை பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இங்க ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களை பாத்துக்கோங்க. இது எல்லாம் தான் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய வீடு ராசி. மேஷம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம், மீனம், இந்த 6 ராசிகளும் சனி பகவானுடைய கண்ட்ரோல் இருக்கிறாங்க. இந்த ராசிகள் மட்டும் கிடையாதுங்க, எல்லாருடைய ஜாதகத்திலையும் இந்த ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்களும் சனி பகவானுடைய கண்ட்ரோல் இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு என்னென்ன கிரகங்கள் இருக்கு அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. சனி பகவான் கண்டிப்பாக வீட்டுல ஒருத்தருக்காவது ஏதாவது ஏழரை சனியோ அஷ்டம சனியோ கண்டச்சனியோ ஏதாவது ஒரு வழியில எல்லா குடும்பத்திலையும் கண்டிப்பாக ஒருத்தருக்கு இருக்கும். அதே போல அப்படியே இல்லைனாலும் இந்த கிரகங்களை அவர்கள் பார்த்து அவர்களுடைய வாழ்க்கையை வளர்ச்சி பண்ணி கொடுப்பார் அப்படிங்கிறது அமைப்பு. சனி பகவான் தான் வளர்ச்சி, சனி பகவான் தான் கர்மகாரகன், சனி பகவான் தான் ஆயுள்காரகன். நம்ம கர்மாவை அவர் தான் கழிப்பார். அவரு நம்மளுடைய ஜாதகத்துல எந்தெந்த இடத்துல வந்து இருக்காரோ அதற்கு தகுந்தது போல இந்த 12 ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கர்மாவை அவர்னாலேயே கழிக்கப்படும். 30 வருடத்திற்கு ஒரு முறைதான் ராசி கட்டத்துல வர்றாரு, சுத்தி வர்றாரு. அப்போ லேட்டா ஸ்லோவா நமக்கு பார்த்து பொறுமையா எது நல்லது எது கெட்டதுன்னு பார்த்து பொறுமையா செயல்படுத்துவார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. சனி பகவான் வந்தால் நம்மளுடைய அழுக்குகளை விரட்டி, நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்ம வினைகளையும் நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளையும் விரட்டி அதற்குண்டான நல்ல விஷயங்களை அவர் நமக்கு கொடுத்துட்டு போவார் அப்படிங்கிறத அமைப்பு. அதனால சனி வருது அப்படின்னு சொல்லி யாரும், சனி பகவான் வராருன்னு சொல்லி யாரும் பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. எல்லாருக்குமே வீட்டுல 4 பேர் இருக்காங்க, 5 பேர் இருக்காங்கன்னா இந்த 6 ராசி கட்டங்களுக்குள்ள எந்த கிரகங்கள் இருந்தாலும் அது சனியினுடைய பார்வையில் வெளிச்சம் பெறப்போகுது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். அதே போல ஒவ்வொரு ராசிக்குள்ள இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு அவர் என்னென்ன பலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கறதையும் நாம முழுமையாக இந்த பதிவுல பார்க்கலாம். முதல் ராசி மேஷ ராசி. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ஏழரை சனி என்ட்ரி, 30 வயசு, 40 வயசு, 50 வயசு இப்படின்னு ஒவ்வொரு கணக்குகள் இருக்கு. 30 வயதிற்குள் வருபவர்களுக்கு முதல் சனி. 30 to 40 வயசுக்குள்ள உங்களுக்கு ஏழரை சனி வருது அப்படின்னா கொஞ்சம் ஏற்றமும் இறக்கமும் கலந்துருக்கும். 30 வயசுக்குள்ள வருது அப்படின்னா அது முதல் சுற்று ரொம்ப கவனமா இருக்கணும். நிறைய அனுபவங்களை கொடுப்பார். பட் எதை செஞ்சாலும் யோசிச்சு பண்ணணும். அடுத்தது 40 to 50க்குள்ள வரக்கூடிய ஏழரை சனி மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்புலதான் உங்களுக்கு ஒரு ரெண்டாவது சுத்து. தசாபுத்தியும் ஜாதகமும் நல்லா இருந்துட்டா இந்த ஏழரை சனியில மிகப்பெரிய ஜாக்பாட், மிகப்பெரிய வளர்ச்சி, வீடு, மனை, சொத்துக்கள் எல்லாமே வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வந்துரும். அதே போல 50 to 60 வயசுக்குள்ள உங்களுக்கு ஏழரை சனி வருது அப்படின்னா கொஞ்சம் விரயத்தை பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. வருமானமும் வரும், பட் கொஞ்சம் விரயத்தையும் பண்ணும் அப்படிங்கறத காட்டுது. 60க்கு மேல வரக்கூடிய ஏழரை சனி அப்படிங்கிறது மூன்றாவது சுற்றுன்னு நம்ம எடுத்துக்கணும். அது கொஞ்சம் நோய் நொடிகளையும் உங்க கூட இருக்கக்கூடிய உறவினர்கள், நண்பர்களுடைய முகத்திரையை கிழித்து காட்டிவிடும் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. அதனால ஒவ்வொரு ஏஜுக்கு தகுந்தது போல ஏழரை சனி அப்படிங்கிறது கணக்கு இருக்கு. அப்போ இப்ப பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அது நீங்க எந்த ஏஜ்ல இருக்கிறீங்க அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க. அப்போ நான் சொன்னதை அந்த பலன்கள் அப்படியே நடக்கும். பட் பொதுவாக அவர் வராரு அப்படிங்கும் பொழுது கொஞ்சம் சோம்பல் இருக்கும், கொஞ்சம் உடல்நிலை பிரச்சனைகளை கொடுக்கும். அதாவது உடல்நிலை பிரச்சனைகளை கொடுக்குது அப்படின்னா உங்களுடைய உடம்புல என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்த்து கண்டுபிடிச்சு அதற்கு சொல்யூஷன் கொடுக்கும். ரொம்ப நாளா மறைஞ்சுக்கிட்டு இருக்குது, ரொம்ப நாளா ஒரு நோய் தாக்கங்கள் இருந்துகிட்டே இருக்குது, என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா இப்ப அதை காட்டி கொடுக்கும். ஆனா நாம எப்படி எடுத்துக்குவோம்னா, இந்த ஏழரை சனி வந்ததுனாலதான் நமக்கு இவ்வளவு பிரச்சனை, இந்த ஏழரை சனி வந்ததுல இருந்துதான் நமக்கு வந்து இவ்வளவு நோய் வந்திருக்கு, இவ்வளவு பிரச்சனைகள் வருதுன்னு எடுத்துக்குவோம். அது அப்படி கிடையாது. ஒளிந்திருக்கக்கூடிய விஷயத்தை எல்லாமே உங்களுக்கு வெளிக்காட்டி கொண்டு வரப்போகிறார் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு. அப்ப அது உங்களுக்கு அதை பார்த்து சரி பண்ணுங்க அப்படிங்கறது சொல்றதுக்காக தான் அவர் செய்யக்கூடிய ஒரு செயல் இது. அடுத்தது சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு 12ல நிற்பார், விரயத்துல நிற்பார். ஆனா குரு என்ன செய்ய போறார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, அவர் மார்ச் மாசம் வர்றார். குரு வந்து உங்களுக்கு இந்த வீட்டுல இருந்து நேரடியா பார்ப்பார் 6வது மாசத்துக்கு மேல, ஜூன் மாசத்துக்கு மேல. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா விரய சனியை கொடுப்பார், சுப செலவுகளை கொடுப்பார். அசுப செலவுகள் குறைந்து சுப செலவுகள், குடும்பத்துல கல்யாணம் நடக்கிறது, ஒரு வீடு கட்டுறது, சொத்து வாங்குறது, இதெல்லாம் கண்டிப்பா நடக்கும். ஒரு சொத்தை வித்தோ அல்லது ஒரு இடத்தை வித்தோ ஒரு புதியதாக வாங்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். சுற்றுலா நிறைய போயிட்டு வர்றது, ஆன்மீக சுற்றுலாவாக போயிட்டு வர்றது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். கொஞ்சம் மனசு மட்டும் கொஞ்சம் மந்தமா இருக்கும், செயல்கள் மட்டும் கொஞ்சம் மந்தமா இருக்கும், முடிவெடுக்க முடியாது. அத அந்த டக்குன்னு அந்த ஸ்பாட்ல அந்த யோசனைகள் வராது. அது மட்டும் கொஞ்சம் தெளிவா யோகா, ஆன்மீகம் இதெல்லாம் கொஞ்சம் இறை வழிபாட்டுல கவனம் செலுத்தினீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு சரியாயிடும். அப்போ போன டைம் நம்ம பார்க்கும் பொழுது ராகுகேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்துட்டீங்கன்னா இங்கேயே இருந்தார். ராகு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய மீனத்திலையும், கேது பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கன்னியிலும் இருந்தார். திருக்கணித முறைப்படி வாக்கிய முறைப்படி பார்க்கும்பொழுது இவங்க ரெண்டு பேருமே உங்களை விட்டுட்டு வந்தாச்சு. 11ல இருக்கார். அப்ப லாபத்தை கொடுக்கத்தான் போகிறார்கள். அதனால பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. எதிரிகளை ஜெயிக்கிறதுக்குண்டான அமைப்பும் நோய் நொடிகள்ல இருந்து காப்பாற்றி வரக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாங்க. கொஞ்சம் கடன் வரும், அது வந்து நார்மலா இருக்கும். ஏன்னா 6ல வந்து உங்களுக்கு கேது இருந்தனாலே கண்டிப்பாக உங்களுக்கு கடன் வந்து வந்திருக்கு. திருக்கணித முறைப்படி வாக்கிய முறைப்படி உங்களுக்கு பார்க்கும் பொழுது 5ஆம் இடத்தில் வந்தாலும் கூட ஓரளவுக்கு உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்களோ நோய் சார்ந்த விஷயங்களோ இந்த ஏழரை சனியில நடக்கும் அப்படிங்கிறது விதி உண்டு. இது பொதுவான விதிகளே. அதே போல குரு பகவான் வந்து ரிஷபத்துல இருந்தார். இப்ப பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு மிதுனத்துல இருந்தார். இப்போ வாக்கிய முறைப்படி திருக்கணித முறைப்படி வரும் பொழுது கடகத்துக்கு வந்துடுவார். கடகத்திலிருந்து உங்களுடைய சனி பகவான் விரயத்தில் இருக்கக்கூடியவரை பார்க்கும்பொழுது சுப விரயங்கள் இந்த வருடம் முழுவதும் இந்த கண்டிப்பாக நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். சரி, இப்ப இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள்ல உங்களுக்கு ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க, உங்க ஜாதகத்தை. இப்ப இது வந்து பொதுவாக நம்ம சொல்லக்கூடிய ஒரு பலன் தான். இது மேக்சிமம் ஒரு 70% நடக்குது நிச்சயமா. அதுக்கு ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன். இப்ப இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள்ல செவ்வாய் இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த 6 ராசி கட்டங்கள்ல செவ்வாய் இருக்கார். செவ்வாய் யாரு? உங்களுக்கு லக்னாதிபதி, 8ஆம் அதிபதி. அப்போ கொஞ்சம் மந்த குணங்கள் முதல்ல ஏற்படுத்துவார். எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் ஸ்லோ படுத்தி அது என்ன அவசரப்பட்டு செய்யாம அங்க என்ன இருக்குது, எப்படி பண்ணலாம், என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நிச்சயமாக உங்களுக்கு காட்டி கொடுப்பார். கொஞ்சம் கண்டங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது விளக்குறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களை எல்லா கட்டத்திலையும் சுக்கிரன் இருக்காரு அப்படின்னா முழுக்க முழுக்க பணம் சார்ந்த விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும். பணம் குடுக்கல் வாங்கல கவனமாக இருக்க வேண்டும். எவ்வளவு பணம் இருந்தாலும் கொஞ்சம் விரயத்தை கொடுத்து பணத்தினுடைய அருமையை உங்களுக்கு தெரிய வைப்பார். பணம்னா என்ன, அது எப்படி வந்து நம்ம சம்பாதிக்கணும், என்ன மாதிரி நம்ம கொண்டு வரணும், எப்படி சேமிச்சு வைக்கணும் அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல நீங்க பேசக்கூடிய பேச்சுக்கள், யாருகிட்ட எப்படி பேசணும், என்ன மாதிரி பேசணும் அப்படிங்கிற உங்க பேச்சை ரெடி பண்ணி கொடுப்பார். தெளிவான ஒரு பேச்சுக்களும் தெளிவான ஒரு மனோநிலையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஏழு குடையவராகிறார். அப்ப ஏழு குடையவராக இருந்தால் முழுக்க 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 பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு திருமணத்துல எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, திருமண தடைகள் இருந்தாலும் சரி, திருமணத்தை செய்து வைப்பதற்குண்டான ஒரு வழியை காட்டுவார். கணவன் மனைவிகளை எவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்குது, புரிதல் இல்லாம இருக்கீங்க, பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, இப்படிங்கிற என்ன விஷயமாக இருந்தாலும் கூட அதை சரி செய்து கொள்வதற்குண்டான ஒரு வாய்ப்பை நிச்சயமாக இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஏற்படுத்தி கொடுப்பார். நண்பர்களுக்குள்ள, பார்ட்னருக்குள்ள ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அவர் உங்களை ஏமாத்துறாரு அப்படின்னா அந்த ஏமாற்றத்தை எல்லாமே இவர் இப்படிதான் ஏமாத்துறாரு, இதுல இவ்வளவு திருட்டுத்தனம் நடக்குது, நீ இந்த இடத்த விட்டு வெளியே வா, இல்ல இவன் நல்ல ஆள் தான், நீ பண்ணலாம், பட் இதுல இந்த மிஸ்டேக் இருக்கு, இதை பார்த்து ரெடி பண்ணு அப்படிங்கிறத காட்டி கொடுத்துருவார். அடுத்தது புதன். இந்த 6 ராசி கட்டத்துல புதன் இருக்காருன்னா கொஞ்சம் உங்க உறவினர்கள், அதாவது உங்க கூட பிறந்தவர்களுடைய முகத்திரையை கிழித்து காட்டுவார். அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்களோட கடைசி வரைக்கும் வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படிங்கிறதையும் காட்டுவார். அதே போல உங்களுடைய எஃபோர்ட் என்ன, உங்களுடைய தைரியம் என்ன, உங்களால எவ்வளவு வரைக்கும் ஓட முடியும், உங்களால எவ்வளவு வரைக்கும் ஒரு முயற்சி போட்டு ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் கண்டிப்பாக புதன் இருந்தால் காட்டி கொடுத்து விடுவார். அதே போல கம்யூனிகேஷன் லெவலை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுப்பார். பழக்க வழக்கங்களை கொஞ்சம் விரிவுபடுத்தி கொடுப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து அவரே ஆறாம் அதிபதியும் ஆகிறனால ஒரு வேலை செய்யக்கூடிய இடத்துல வேலை செய்யக்கூடிய நபர்கள், உங்க கூட இருக்கிறவங்க, இவங்க எல்லாம் நண்பர்களா துரோகிகளா இது எல்லாத்தையும் காட்டி கொடுப்பார். வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு இடம் விட்டு ஒரு இடமாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல ஒரு போஸ்டிங்ல இருக்கீங்களா, ஒரு பொசிஷன்ல இருக்கீங்கன்னா அதை விட ஒரு ஹை போஸ்டிங் உண்டான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். கடன் வரும், நோய் வரும். அதே போல சொல்லிட்டு வம்பு வழக்குகள் ஏதாவது இருக்குது, கேஸ் ஏதாவது போயிட்டு இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டங்களை அந்த கேஸை முடிச்சு கொடுப்பார், நல்லபடியா முடிச்சு கொடுப்பார். உங்களுக்கு தசாபத்தையும் ஜாதகமும் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு சாதகமா நடக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு வழியில அந்த கேஸ் அப்படிங்கிறது ரிலீஃப் பண்ணி கொடுப்பார். அடுத்தது சூரியன் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதி, குலதெய்வமே தெரியல அப்படின்னாலும் உங்க குலதெய்வம் யாருன்னு கண்டுபிடிச்சு கொடுத்துருவார். குடும்ப ஒற்றுமை நல்லா சிறப்பா செய்து கொடுப்பார். அதே போல குடும்பத்திலிருந்து வந்த வம்பு வழக்குகள் இதெல்லாமே விலகிடும். உங்களுடைய அதிர்ஷ்டம் என்ன, உங்களுடைய கட்ஸ் என்ன, இது எல்லாத்தையுமே காட்டி கொடுத்துருவார். அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது சாதாரண ஒரு இடம் கிடையாது, பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்றோம். அஞ்சாம் இடங்கிறது உங்க தாத்தா, உங்க தாத்தா வழி வர்க்கம், வம்ச தோஷம், இதெல்லாம் அஞ்சாம் இடத்தை வச்சு நம்ம எடுக்கலாம். அப்போ இந்த அஞ்சாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த 6 ராசி கட்டங்கள் இருந்தா உங்க வம்சாவளி, உங்களுடைய பரம்பரை, உங்க தாத்தா பாட்டி, இதற்குண்டான எல்லா செயல்களும் உங்களுக்கு எவ்வளவு சாதகமா பண்ண முடியுமோ அதை சாதகமா பண்ணி கொடுப்பார். அப்போ அதுல யாரு சாதகம் இல்லை, யாருனாலும் நீங்க பிரச்சனையை சந்திக்கிறீங்க, பூர்வீக சொத்து பிரச்சனைகளை சந்திக்கிறீங்களா, தாத்தா பாட்டி சொத்து பிரச்சனையை சந்திக்கிறீங்களா, அது ஏன் என்ன அப்படிங்கிறது தெளிவா அதை ஆராய்ச்சி பண்ணி அதை உங்களுக்கு செய்து கொடுத்து விடுவார். அடுத்தது குரு. இந்த குரு வந்து இந்த 6 ராசி கட்டங்கள் எங்க இருந்தாலும் சரி 9 மற்றும் 12ஆம் அதிபதி. அப்ப எப்படி இருப்பார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அப்பா மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகளை விலக்கி கொடுப்பார். தாய் மற்றும் தந்தை இவங்க 2 பேருக்குமே கொஞ்சம் மருத்துவ செலவுகளை கொடுப்பார். அவங்களுக்கு நீங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணித்தான் ஆகணும், வேற வழிகள் இல்லை. ஏதாவது ஒரு வழியில மருத்துவ செலவுகளோ ஏதாவது ஒரு வழியில சங்கடங்களை நிச்சயமாக கொடுத்து அந்த சங்கடத்துல இருந்து விளக்குறதுக்குண்டான ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஒரு சிலருக்கு பாத்துட்டீங்கன்னா அம்மா அப்பாவே வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க, ஆனா நம்ம புரிஞ்சுக்க மாட்டோம். சோ அந்த புரிதல் அப்படி இருக்கக்கூடிய ஜாதகர்களாக இருந்தால் அந்த புரிதல் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு சிலருக்கு பாத்துட்டீங்கன்னா அம்மா அப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஹெல்ப்பே பண்ண மாட்டாங்க, நம்ம ஆனா வாண்டடா போய் போய் பண்ணிட்டு இருப்போம். அந்த துரோகத்தையும் ஒரு சிலர் சந்திக்கிறாங்க. சோ அந்த மாதிரி இருந்தாலும் அவங்க எந்த அளவுக்கு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நிச்சயமாக இந்த குரு இந்த ஸ்தானத்துல எங்க இருந்தாலும் காட்டி கொடுப்பார். மேல் படிப்பு படிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள், உயர்கல்வி படிப்பதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகள், அதே போல பாத்துட்டீங்கன்னா ஒரு பயணங்கள், ஒரு நாடு விட்டு நாடு மாறி போறது, ஒரு சொந்த இடத்துல இருந்து பூர்வீகத்துல இருந்து ஒரு இடமாற்றம் பண்ணி படிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள், வேலைக்கு போறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள், இதெல்லாம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அலைச்சல் நிறைய இருக்கும், பயணங்கள் நிறைய இருக்கும், வாழ்க்கைக்குண்டான ஒரு பயத்தை ஏற்படுத்தி கொடுத்து வாழ்க்கைக்குண்டான அடுத்த கட்டத்துக்கு தூங்கிட்டே இருக்காத, இதை யோசிச்சுக்கிட்டே இருக்காத, இதை செஞ்சுக்கிட்டே இருக்காத, அடுத்த கட்டம் உனக்கு லைஃப் இருக்கு, அதை நோக்கி ஓடு ஓடு ஓடுன்னு சொல்லி உங்களை வந்து ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருப்பார். அப்ப குரு இந்த 6 ராசி கட்டத்துல எங்க இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கைக்கு அடுத்த வழிகாட்டி யாரு அப்படின்னா சனி பகவான் தான். அடுத்தது சனி பகவான். இந்த 6 ராசி கட்டத்துல சனி எங்கிருந்தாலும் ஒரு இடமாற்றம், ஒரு வேலை மாற்றம், ஒரு சொத்து மாற்றம் அப்படிங்கிறது நடைபெறும். உங்களுக்கு உண்டான சொத்துக்கள் அப்படிங்கிறது உங்க கை வந்து சேர்றதுக்கு எதுல எல்லாம் தடைகள் இருக்கோ அந்த தடையெல்லாம் உடைச்சு உங்களுக்கு அதை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல பாத்துட்டீங்கன்னா சனி மேல சனி வரக்கூடிய காலகட்டங்கள் ஆண் வாரிசு பிறக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். சோ முழுக்க உங்க ஜாதகத்தை பாத்துக்கோங்க. இந்த பலன் தான் 70% மேல நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. லாபத்தை அள்ளி கொடுப்பார். இருப்பினும் அந்த லாபம் எந்த பொருளுமே பாத்துட்டீங்கன்னா இலவசமாகவோ உழைப்பில்லாமலோ வந்தா அதனுடைய மதிப்பு நமக்கு தெரியாது. சனி மேல சனி வரும்பொழுது உழைப்பினுடைய மதிப்பையும் அந்த இலவசத்துக்கு உண்டான ஒரு மதிப்பு என்ன அப்படிங்கறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப அதை கொஞ்சம் கஷ்டப்படுத்தி அதை உங்களுக்கு செய்து கொடுப்பார். கஷ்டப்பட்டு நம்ம வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும். சோ அதனுடைய மதிப்பு மரியாதை என்ன அப்படிங்கிறது சனி மேல சனி வரும் பொழுது அதனுடைய தாக்கத்தையும் அதனுடைய யோகத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதா உண்மை. இப்போ ராகு கேதுக்கள், அந்த 6 ராசி கட்டத்துல ராகு எங்க இருந்தாலும் சரி கேது எங்க இருந்தாலும் சரி அவங்க ரிவர்ஸ்ல சுத்தக்கூடிய கிரகங்கள். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, ராகு இருந்தால் தொழில் ஒரு பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சி கொடுத்துரும். அந்த தொழில் இருக்கக்கூடிய நீங்க கீழ் ஸ்டேஜில் இருக்கிறீங்க அப்படின்னா பெரிய வளர்ச்சி கொடுத்துரும். அதே போல நல்ல ஸ்டேஜில் இருக்கிறீங்க அப்படின்னா கீழே இறக்கி விட்டு. ஏன்னா ராகுக்கு மட்டும் எதையுமே திருப்பி போ, நல்லா இருந்தா நல்லா இல்லாம பண்ணும், நல்லா இல்லைன்னா நல்லா செய்யும். அதே போல கேது இருக்காங்க அப்படின்னு ஞானத்தை கொடுத்துரும், அறிவை கொடுத்துரும். தொழில் ரீதியாக இந்த எந்த இடத்துல இருக்கிறதோ இந்த 6 ராசி கட்டங்கள்ல லக்ன ரீதியாக எந்த இடத்துல கேது இருக்குதுன்னு பாத்துக்கோங்க, ராகு இருக்குதுன்னு பாத்துக்கோங்க. அந்த லக்னத்துல இருந்து எண்ணி பாத்தீங்கன்னா 1ஆம் இடமா 2ஆம் இடமா 3ஆம் இடமா வருதோ அந்த வேலைகளை கச்சிதமாக செய்து கொடுத்துட்டு போகும். அதனுடைய ஞானத்தை கேது கொடுத்துட்டு போகும், ராகு அதனுடைய வளர்ச்சியை கொடுத்துட்டு போகும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்ப ராகு கேதுகளுக்கு மட்டும் லக்னத்துல இருந்து ஒரு தடவை எண்ணி பாத்துக்கோங்க. ராசியில இருந்து எண்ணி பாத்துட்டீங்கன்னா எந்த இடத்துல இருக்குதோ அதனுடைய வளர்ச்சியும் அதனுடைய ஞானத்தையும் கொடுக்கும். கேதுன்னா தடை தாமதத்தை பண்ணி கொடுக்கும், ராகுனா கொடுத்ததுக்கு அப்புறம் ஏமாத்தி கெடுக்கும். இதுதான் வேலை. சோ உங்க ஜாதகத்தை வச்சு பாத்துக்கோங்க என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு. யோக ஜாதகமாக இருக்கு, அதிர்ஷ்டமுள்ள ஜாதகமாக இருக்கு, உங்களோட ஏஜ் அப்படிங்கிறது கன்சிடர் பண்ணிக்கோங்க. இது வந்து நாம சொல்றது இது டோட்டலா பாத்துட்டீங்கன்னா ஒரு ஜாதகத்தை அனலைஸ் பண்றதுல ஒரு 20% பலன்கள் அப்படிங்கறது உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். இன்னும் பாத்தீங்கன்னா அம்சக்கட்டம் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. இன்னும் நிறைய விஷயங்கள் பின்னாடி போயிட்டு இருக்கு. என்ன டிகிரியில கிரகங்கள் நிக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம எடுக்கணும், என்ன நட்சத்திரத்துல நிக்கிறாங்க அப்படிங்கறத எடுத்துக்கணும். சுபகிரக பார்வை, பாவ கிரக பார்வைகள் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு. நான் சொன்னது கண்டிப்பாக உங்க ஜாதகத்துல 100க்கு 10 முதல் 20% இந்த பலன் கண்டிப்பாக பலிக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கு இடமே கிடையாது. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.